Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது இரண்டு ரூபாய் நாணயம், ரெண்டாயிரத்தி மூணு ரயில்வே நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நினைவு கூறும் வகையில் அச்சிடப்பட்ட நாணயம். பதினாறு ஏப்ரல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணில் ரயில் முதன் முதலில் விடப்பட்டுள்ள வருடம். இதில் யானையுடைய சிம்பிள் இருக்கும். கிரீன் கலர் விளக்கு பிடித்திருப்பது போல் இருக்கும். கிரீன் கலர் விளக்கை வந்து இந்த யானை வந்து பிடித்திருப்பது போல் இருக்கும் இதனுடைய படம். இந்த coin செம்பு நிக்கல் கலந்த coin, ஆறு gram weight. Observe lion capital of Ashoka pillar above value. Reserve cartoon elephant holding rail road lantern. இந்த coin உங்களிடம் இருந்தால் coin பஜார் டாட் காம் அல்லது நாணயங்கள் கண்காட்சி, coin எக்ஸிபிஷன் இந்த மாதிரி தளங்களில் விற்பனை செய்தால் வெளிநாட்டு வியாபாரிகள் நல்ல விலைக்கு வாங்கி கொள்வார்கள். coin பஜார் டாட் காமில் விற்பதை விட நாணயங்கள் கண்காட்சியில் நாகரி நாணயம் சேகரிப்பாளர் வெளிநாட்டு நாணயங்களை வாங்குபவர்கள் நல்ல விலைக்கு வாங்கி கொள்வார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து பழைய நாணயங்கள் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த coin U N C கண்டிஷனாக இருந்தால் ஐம்பது ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் நல்ல விலைக்கு போகும் நாணயங்கள் கண்காட்சியில் விற்பனை செய்தால். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.